இன்றைய மன்னா சங்கீதம் 16:11 வசனம். சங்கீதம் 16:11. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருந்த தாவீது இன்னொரு ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம், உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம். அது மாத்திரம் அல்ல, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். ஜீவனுக்கு போற வழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வழியை கர்த்தர் எனக்கு தெரியப்படுத்துவார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய சமூகத்தில் ஆனந்தமும் நித்திய பேரின்பமும் உண்டு என்று தாவீது சொல்கிறார். நமக்கு இந்த மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்க விரும்புகிறார். ஜீவ வழியை நமக்கு தெரியப்படுத்துகிற தேவன் ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துவது மாத்திரமல்ல, அவருடைய சந்தோஷத்தினாலும் நித்திய ஆனந்தத்தினாலும் நம்மளை நிரப்ப விரும்புகிறார். கர்த்தரை வலது பக்கத்துல வைத்திருக்கிற நீங்கள் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க. நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஜீவ வழியை அறிவீர்கள், கர்த்தருடைய சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நமக்கு தேவை அவருடைய நித்திய பேரின்பம். நமக்கு தேவை ஜீவ வழி. இது ரெண்டுக்காக தான் இந்த பூமியில வாழ்றோம். இந்த ஜீவ வழி ஜீவனுக்கு நம்மளை கொண்டு செல்லும், நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தி செல்லும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஜீவ வழியை எங்களுக்கு தெரியப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நித்திய பேரின்பத்தை தருவேன் இருக்கீங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், உங்களுடைய சந்தோஷத்தினால் நிரப்பும், உங்களுடைய ஆனந்த தைலத்தினால் நிரப்பும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.